ஹாய், ஹலோ, வணக்கம். குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு டாபிக் மகா கும்பமேளா. இப்படி சொன்னா தெரியுதோ தெரியலையோ, monalisa இவங்கள பத்தி ஏன் பேசணும்னு நினைச்சேன்னா, கும்பமேளாவுக்கு போய் சாமி கும்பிட்டாங்களோ இல்லையோ, போய் மோனாலிசாவை பார்க்க போனவங்க தான் அதிகம். அதாவது பாசிமணி ஊசி மாதிரி வித்துக்கிட்டு இருக்கிற பொண்ணை அவங்க வந்து அவங்களுக்கு அதை தவிர வேற பிஸ்னஸ் தெரியாது. அந்த மாதிரி கூட்டம் எங்கெல்லாம் கூடுதோ அங்க வந்து அவங்க அந்த பிஸ்னஸ் பண்றாங்க. அந்த மணி விற்கிறது, அதுல வர காசை வச்சு பொழைச்சிட்டு இருக்காங்க. அவங்கள யாரோ ஒருத்தர் போட்டோ எடுத்து இல்ல வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணதுல ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு கும்பமேளாக்கு போற அந்த யூத் எல்லாமே சாமி கும்பிடுறாங்க இல்ல, முதல்ல வந்து இவங்களை வந்து தரிசனம் பண்ணிட்டு போறாங்க. அதுக்கு பயந்து அந்த ஃபேமிலி அந்த பொண்ணை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு கஷ்டப்பட்டாங்க. பொண்ணு கம்பளி போட்டு மூடி இழுத்துக்கிட்டு போற அளவுக்கு அவ்வளோ ஃபேம் ஆயிடுச்சு. அவங்க பயப்படவும் ஆரம்பிச்சாங்க. அப்படி பயந்தவங்க அவங்க அப்பா என்ன பண்ணாரு, அந்த பொண்ணை அவங்க ஊருக்கே கூட்டு போயிடணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இதுக்கு நடுவுல அவங்களுக்கு வந்து ஒரு நாள் ஒரு பியூட்டி பார்லர்ல மேக் ஓவர் பண்ணாங்க. மேக் ஓவர் பண்ண அப்புறம் ரொம்ப அழகா இருந்தாங்க. நார்மலாவே நமக்கு இருக்கிற அந்த பிளாக் ஐஸ் இல்லாம அவங்களுக்கு ஒரு மாதிரி ப்ரௌனிஷா அந்த ஐஸே வந்து பார்த்தா அட்ராக்டிவா இருந்ததால அழகான ஒரு ஸ்மைலு, அட்ராக்டிவான ஐஸு. பொண்ணை பார்த்ததுமே எல்லாரும் போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம இளைஞர்கள் வந்து எதை நோக்கி போறாங்கன்றத பார்த்தா சிரிப்பா வருது. ஓகே, ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, இப்போ அந்த பொண்ணுக்கு senoj Mishra அப்படிங்கிற டைரக்டர் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காரு. த டைரிஸ் ஆஃப் மணிப்பூர் அப்படின்ற படத்துல அவங்களுக்கு ரோல் கொடுத்துருக்காரு. அவங்களும் அதை ஏத்துக்கிட்டதா நியூஸ் வந்திருக்கு. இது எந்த வகையில எடுத்துக்கலாம்னு தெரியல. அவங்களுக்கு வந்து கூலி, தினக்கூலின்னு வாங்க இல்லையா, அந்த தினக்கூலி வந்தாலே ரொம்ப சந்தோஷப்பட்டு அதை வச்சு சந்தோஷப்படுற ஆளுங்க. இப்ப நம்மள மாதிரி இன்னைக்கு சம்பாதிக்கிறது பத்தாம பத்து வருஷத்துக்கு சேர்த்து வச்சு சம்பாதிக்கிறோம். அந்த மாதிரி இல்லாம அன்னைக்கு வர காசை வச்சு அன்னைக்கு சந்தோஷமா இருக்கிற மாதிரியான அவங்க. இவங்களுக்கு இந்த ஆஃபர் கொடுத்தது ஓகே, அவங்களுக்கு அதுக்கப்புறம் நடக்கணும் என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்னு தெரியாது. இவங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு இருக்கும் இல்லைங்களா, அவங்க குடும்பத்துக்குள்ள, அவங்க கும்பல்ல, அவங்க சரௌண்டிங்ஸ்ல அவங்கள மாதிரி ஆளுங்களுக்குள்ள ஒரு ஒரு கட்டுப்பாடு இருக்கும். நான் அதை கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி கட்டுப்பாடுக்குள்ள இருக்கிறவங்க ஏதோ சந்தோஷத்துல இதுக்கு வராங்க. பட் நான் கடவுளை வேண்டிக்கிறது என்னன்னா, அந்த பொண்ணு ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தாலும் எங்கே போனாலும் சேஃபாக அவ ட்ராவல் பண்ணணும், இன்னும் நல்லா வளரணும். இன்னொரு விஷயம், அவங்க பேர்ல ஒரு சேனலும் ஆரம்பிச்சாச்சு யூடியூப். இப்போதைக்கு நானூறுக்கே தொடப்போகுது. போட்டது முப்பத்தஞ்சு வீடியோ, நானூறுக்கே தொடப்போகுது. எனக்கும் கொஞ்சம் பொறாமையாக இருக்கு. ஓகே, அதுவும் அவங்க சேனலான்னு தெரியல, ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு அப்லோட் பண்ணி பண்ணுவாங்களான்னு தெரியல. மேபி யாராவது ஹெல்ப் பண்றாங்களா, நாங்க பண்றோம் நீங்க கொடுங்க அப்படின்ற மாதிரி ஹெல்ப் பண்றாங்களா தெரியல. பட் அதுலயும் அவங்க ஃபேமஸ் ஆயிட்டே வராங்க. நடுவுல ஒரு வீடியோ வந்து ஒரு ஒன்பது நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, என்னோட சேனல் ஹேக் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி போட்டாங்க. பார்த்தா மறுநாள் மறுநாள் கூட வீடியோ வந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ இவங்கள வந்து இன்னொருத்தவங்க வந்து இப்போ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்றது அந்த வீடியோஸை பார்க்கும்போது தெரியுது. ஸோ மக்கள் தயவுசெய்து இந்த மாதிரி அப்பாவிகளை ஏமாத்தாதீங்க. அவங்களுக்கு கடவுள் நல்ல வழி காட்டணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.